நீங்கள் ஒருபோதும் நினைத்து பார்த்திராத ஒன்று, அடுத்த நூறாண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டில் இப்போது இருக்கும் நாம் அனைவரும் நம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அடக்கம் செய்யப்பட்டு இருப்போம். நாம் கடினமாக உழைத்து கட்டிய நம் வீடுகளில் அந்நியர்கள் வாழ்வார்கள். இன்று கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டி நாம் சேர்த்த சொத்துக்கள் அனைத்திற்கும் சொந்தக்காரர்கள் யாரோ ஒருத்தராக இருப்பார்கள். அனைத்தையும் அவர்கள் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். நீங்கள் அதிக விலை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த கார் ஸ்கிராப் யார்டில் துருப்பிடித்து கிடக்கலாம். அதாவது பரவாயில்லை, நம் சந்ததியினருக்கு நாம் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். நம்மை நினைவில் கொள்ள மாட்டார்கள். யோசித்து பாருங்கள், நம்மில் எத்தனை பேருக்கு நம்முடைய தாத்தாவின் அப்பாவை தெரியும்? நாம் இறந்த பிறகு சில வருடங்கள் நினைவில் இருப்போம். பிறகு யாரோ ஒருவரின் புகைப்பட ஆல்பத்தில் வெறும் உருவப்படமாக இருப்போம். சில வருடங்கள் கழித்து நமது கதை, நமது புகைப்படங்கள், நமது செயல்கள் அனைத்தும் மறதியின் குப்பை தொட்டியில் போய்விடும். நம் சந்ததியினரின் நினைவுகளிலும் கூடத்தான். ஒரு நாள் மேலோட்டமான விஷயங்களை பற்றி ஆவேசப்படுவதை நிறுத்தினால் நாம் எவ்வளவு மதிப்புமிக்க வாழ்நாளை அடிக்கடி வீணாக்குகிறோம் என்பது நமக்கு புரியும். உண்மையில் முக்கியமில்லாத ஆனால் நாம் மதிப்புமிக்க கவனம் செலுத்தும் விஷயங்களில் நாம் மறுபரிசீலனை செய்ய முடிந்தால் நிச்சயமாக நமது அணுகுமுறை, நமது எண்ணங்கள் மற்றும் நமது கவனம் மாறினால் நாம் வேறு நபர்களாக இருப்போம். வாழ்க்கையில் மிகவும் மதிப்புமிக்க விஷயங்களுக்கு நாம் குறைவான நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். இதையெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டால் நீங்கள் இதுவரை நடக்காத பாதைகளில் பயணங்களை மேற்கொண்டு வாழ்க்கையை அனுபவித்து மகிழ்வீர்கள். எளிதில் மற்றவர்களை மன்னிக்கவும் செய்வீர்கள். மேலும் ஒவ்வொரு கணத்தையும் அதிக உணர்வுடன் அனுபவிப்பீர்கள். நீங்கள் இன்னும் ஜாலியாக இருக்கும் நேரத்தை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் ஒருபோதும் அனுபவித்திராத மகிழ்ச்சியின் தருணங்களை பெறுவீர்கள். அதற்கு பதிலாக பேராசை, கவலைகள், உண்மையில் முக்கியமில்லாத விஷயங்களால் நாம் அதை நாளுக்கு நாள் வீணாக்குகிறோம். நமக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. யோசித்து பாருங்கள். நிச்சயம் இந்த எண்ணம் உங்கள் எண்ணங்களை மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையை மாற்றும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யவும். மேலும் இதுபோன்ற நல்ல தகவல்களை பெற விரும்பினால் எனது சேனலில் இணைந்து தொடருங்கள். உங்களது ஆதரவினால்தான் இந்த சேனல் மட்டுமல்ல, நல்ல கருத்துக்களும் நாலு பேருக்கு போய் சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்து கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரை தமிழன்.